உவமான உபதேசமும் இன்றைக்கு தலையில தரையில அப்படின்ற ஒரு டாபிக் என்னன்னா, ஒரு தையல் கலைஞர் நேர்த்தியாய் தைக்கக்கூடியவர். அவருடைய பேரன் பக்கத்துல தாத்தா தைக்கிறத பார்த்துட்டே இருந்தான். இந்த தாத்தா என்ன பண்ணாரு, ஒரு பெரிய துணியை அழகா நறுக்குனார், வெட்டினார். பெரிய துணி தான், அதை வெட்டி எடுத்தார். அதை வெட்டுவதற்காக கத்திரிக்கோலை அவர் பயன்படுத்தி கொண்டே இருந்தார். அதை கூர்ந்து கவனித்தான் அந்த சிறுவன். அந்த கத்திரிக்கோலை தூக்கி துணிகள் மேலே எறிந்தார். அந்த கத்திரிக்கோல் போய் அங்கே விழுந்தது. சிறிது நேரத்தில் ஊசியை கையில வைத்திருந்தவர் அந்த ஊசியை தன்னுடைய தலைப்பாகையிலே சொருகினார். அந்த சின்ன பையன் கேட்டான் தாத்தாட்ட, தாத்தா இவ்வளோ பெரிய கத்திரிக்கோள் அதை தூக்கி வீசுறீங்க, எத்தனோண்டு ஊசியை உங்க தலையில குத்திக்கிறீங்களே, கத்திரிக்கோலை நீங்க மதிக்கவே இல்லை தாத்தான்னு சொன்னான். அப்ப அவர் சொன்னாரு வேடிக்கையா, பேராண்டி, கத்திரிக்கோள் வந்து ஒன்றை பிரிக்கும், ஒரு துணியை பிரிக்கும், கத்திரிச்சிரும். ஆனா ஊசி இருக்கு பத்தியா, ஊசி வந்து ரெண்டு கிழிந்த பகுதியை ஒன்று சேர்க்கும், சேர்த்து தைக்கும். எப்பொழுதுமே மனிதர்களுக்கு நடுவிலே சேர்த்து வைக்கிற சமாதான வேலையை செய்கிறவங்க எப்போதும் தலையில் இருப்பாங்க, பிரிக்கிறவங்க எப்போதும் கத்திரிக்கோள் மாதிரி தரையில் இருப்பாங்க அப்படின்னு சொன்னார். இந்த ஓமானத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். மற்றவர்களை சேர்க்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் எப்பொழுதும் ஆண்டவருடைய தலையில் இருக்கிற கிரீடத்தை போல, பிரிக்கிறவர்களாக இருந்தால் அந்த கத்திரிக்கோலை தூக்கி வீசினாரே அந்த தையல் கலைஞர், அதை போல நீங்கள் தரையில் இருப்பீர்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் தேவனுடைய புத்திரராக இருக்க வேண்டுமானால் சமாதானம் பண்ணுங்கள், அல்லது சேர்த்து வையுங்கள், இணைத்து விடுங்கள் ஊசியை போல. அப்பொழுது நீங்கள் தேவனுடைய புத்திரராக இருப்பீர்கள். நீங்கள் பிரிக்கிறவர்களா அல்லது சேர்க்கிறவர்களா? நீங்கள் சேர்க்கிறவர்களாக இருந்தால் தேவனுடைய தலையில் இருப்பீர்கள், பிரிக்கிறவர்களாக இருந்தால் தரையிலே கிடப்பீர்கள். மற்றொரு ஓமான உபதேசத்தின் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். May God bless you.